வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரிகாட்டு குப்பம் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி கரிகாட்டு குப்பத்தில் மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கரிகாட்டு குப்பத்தில் பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் செம்ம கம்மியாக இருந்தது. உங்களுக்கு பாறை மீன்லாம் பெரிய பெரிய பாறை மீனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறுவா நானூறுவா அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது மீன். அதுவும் வந்து லைவான மீன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் ரேட்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான், மீன் வாங்கிறதுக்கு கூட ஆள் இல்லை பாருங்கள். இல்லைனா வந்து இந்த மீன்லாம் எப்பயோ காலி ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னா இங்கே வந்து மீன் எல்லா மீனும் வாங்கிட்டு போயிடலாம். கொஞ்சம் லேட்டாச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க மீனை. இப்போ நம்ம பார்க்குற மீனோட பேர் பார்த்தீங்கன்னா குதிப்பி மீன் சொல்லுவாங்க. சில பேர் வந்து சுதுமுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கண்டிப்பாக கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. ருசியில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். வவ்வால், வஞ்சரம் அதெல்லாம் கூட செம்ம டேஸ்ட்னா பார்த்துங்களா, அவ்வளோ ருசியாக இருக்கும். மற்ற மீன் மாதிரிலாம் இந்த மீன் இருக்காது. ஹார்டாக துறத்துக்கே வந்து அப்படியே பஞ்சுமா இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். இது இந்த மீனை நீங்கள் வறுத்து சாப்பிட்டோ இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.